அரசியல் ஆசானிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் ஒரு கீழ்த்தரமான பேச்சை பேசி நான் பாஜகவின் அடிமைதான், பாஜகவின் அடிவருடிதான் என்று உரக்க கூறியிருக்கிறார். இந்தியா கூட்டணி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியை குறை சொல்வதற்கு உங்கள் தலைவர் நிச்சயமா அனுமதிச்சிருக்க மாட்டார். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் அரசியலில் ஒரு மிகப்பெரிய அற்புதம். அவர் அவருக்கு கீழே பயணிக்கக்கூடிய முட்டாள்தனமான கருத்தை பொது வழியில் வைக்கக்கூடிய உங்களை போன்றவர்களை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் உங்களை போன்ற பாஜகவின் அடிமைகளுக்கு என்னைக்குமே அவர் சீட்டு கொடுக்க மாட்டார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு சீட்டு நிச்சயமா கிடையாது. ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் யார் என்பது உங்களுக்கே தெரியும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அங்கீகாரம் கொடுக்க வேண்டியது நிச்சயமாக உண்மை. அதே நேரத்துல எங்களுடைய தேசிய தலைவரும் யார் என்பது உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய அவர்களை நாங்கள் பின்பற்றி அவர்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஏன் இந்த அளவுக்கு கீழ்த்தரமான உங்களுடைய நோக்கம் இருக்கிறது எங்களுக்கு புரியல. மானூர்ல உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு அருகதையே இல்லாம தோத்து மண்ணை கவிட்டு போறீங்க. எவ்வளவு அசிங்கம் உங்களுக்கு! இது உங்களுக்கான அசிங்கம். நிச்சயமாக திருமாவளவன் அவர்கள் வேறு ஒரு வேட்பாளரை அங்க தேர்வு செய்து நிறுத்தியிருந்தார் என்று சொன்னா வெற்றி கிடைச்சிருக்கோம். நீங்க வன்னியில போய் நிக்கிறோம், எங்க இலங்கையில வன்னியில போய் வேணா தேர்தல்ல சொன்னீங்க. இங்க தமிழகத்துல உங்களுக்கு தேர்தல்ல நிக்கிறதுக்கான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க வெற்றி பெறவும் முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, ஆஹ் ஏடிஎம்கே அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, திமுக ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம். ஆனா விசிகாவோட பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அண்ணா வந்து இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதை நம்ம கூட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறலாம் அப்படின்றதுனால தான் அந்த வானூர் தொகுதியை கேட்டு வாங்குறாங்க. ஆனா நீங்க நின்று கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல மண்ணை கவிட்டு வர்றீங்க. உங்களுடைய தேர்தல் அரசியல் என்ன? உங்களால வெற்றி பெற கூட முடியல. நீங்க வந்து காங்கிரஸ்ல நிக்கிறதுக்கு ஆள் இல்லை, எங்களுக்கு சீட் கொடுங்கன்றீங்க. நிச்சயமா சொல்றோம், விசிகாக்கு சீட்டை அதிகப்படுத்தி கொடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்ல. காங்கிரஸ்க்கு ஏன் கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுங்கன்றீங்க பாருங்க. இது அசிங்கத்தின் அடையாளமா இருக்கு. காங்கிரஸ் குறை சொல்வதற்கு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? பாஜக சொல்லி கொடுத்தாங்களா? அவங்களுடைய கைக்கூலியா மாறிட்டீங்களா? அடிவட்டியா மாறிட்டீங்களா? தயவு செய்து சொல்றேன், திருமா அண்ணன் அவர்களிடம் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கிளாஸ் எடுத்தாருன்னா உங்களுக்கு புத்தி வரும். இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி புத்தி மழுங்கி போன மட்ட ரகமான கீழ்த்தரமான பேச்சுக்களை பேசி மீடியா கிட்ட அசிங்கப்பட்டு இருக்கீங்க. இன்னைக்கு மாற்று மாற்று கட்சியினர் வந்து இன்னைக்கு குறை சொல்லக்கூடிய அளவிற்கு அசிங்கமாக இருக்கும் உங்களோட பேச்சு. உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு நிச்சயமா சீட்டு இருக்காது. அடுத்த தேர்தலில் வேண்டுமானாலும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி. அவருக்கு மறுபடியும் தெளிவாக சொல்கிறோம், வன்னியரசு அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வெட்டி பேச்சு, வீண் பேச்சை தவிருங்கள் என்று கூறுகிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.